அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் மூணு விஷயத்தை பற்றி பார்க்கலாம். caa அப்படிங்கிற ஒரு கொடூர சட்டத்தை மோடி திருப்பி வந்து அமல்படுத்திட்டாரு. அதோட பின்னணி என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இன்னும் நாம் தமிழர் கட்சியோட சின்னம் என்ன அப்படின்னு சொல்லி தெரியலையா? அதனால வந்து இப்போ என்ன நாம் தமிழர் கட்சிக்காரங்களாம் ட்ரெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னா, நாம் தமிழர் கட்சி சின்னம் எங்க, நாம் தமிழர் கட்சி சின்னம் அப்படிங்கிறது மாற்றத்துக்கான எண்ணம் அப்படிங்கிற அளவு ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லா இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா போஸ்டர்ஸ் வந்து ஒட்டிட்டு இருக்காங்க. அதோட பின்னணி என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபி அப்படிங்கிற ஒரு விளங்காத கட்சி இருக்கு இல்லையா, அந்த கட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா Sarathkumar வந்து போய் சேர்ந்திருக்காரு. சேர்ந்தது மட்டும் இல்லாமல் அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீர வசனம் வந்து பேசியிருக்காரு. அதோட பின்னணி என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து இந்த caa சட்டம் வந்து ஒரு கொடூரமான சட்டம். இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா இஸ்லாமியர்களுக்கும் இந்தியாவுக்கும் சம்பந்தமே இல்லாத அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சித்தரிக்கக்கூடிய ஒரு சட்டம் அப்படின்னு சொல்லி தெரியும். அதாவது இந்தியாவுக்கு பக்கத்தில் அண்டை நாடுகளாக வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒம்பது நாடுகள் இருக்குது. பாகிஸ்தான், பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான், அது மட்டும் இல்லாமல் சீனா, இலங்கை, பூட்டான், பர்மா, நேபாள், மியான்மர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த ஒம்பது நாடுகள் இருக்குல்ல, இந்த ஒம்பது நாடுகள்ல இருந்து குறிப்பாக வந்து இஸ்லாமியர் அதிகமாக வாழக்கூடிய பா பாகிஸ்தான், பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான் அங்கேருந்து வரக்கூடிய இந்துக்களை நாங்கள் எடுத்துக்கிறோம், சீக்கியரை எடுத்துக்கிறோம், பார்சி எடுத்துக்கிறோம், ஆனால் அங்கேருந்து வரக்கூடிய இஸ்லாமியரை மட்டும் நாங்கள் எடுத்துக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி தான் இந்த சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்டை வந்து கொண்டு வராங்க. ஆனால் இது மேலாப்பில் கேட்கும்போது பரவாயில்லையே, இஸ்லாமிய நாடு தானே அது மூணு, அப்போ அங்கேருந்து வரும்போது இஸ்லாமியர் பெரும்பான்மை இருக்கனால அங்கே இருக்க சிறுபான்மை மட்டும் எடுத்துக்கன்னு சொல்லி மோடி சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி இந்த சட்டம் கேட்கறதுக்கு வேணால் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சுவையாக இருக்கும். ஆனால் அதில் தான் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா விஷத்தை வந்து இந்த மோடி வந்து கக்கி வச்சிருக்காரு. என்ன சொல்கிறாரு அப்படின்னா, எல்லா மாநிலத்திலையும் வந்து தமிழ்நாட்டில் இருக்க எல்லா மாநிலத்திலையும் வந்து இந்த சட்டத்தை வந்து அமல்படுத்தி எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா போய் நிரூபிக்கணும். இந்துவாக இருந்தாலும் போய் நிரூபிக்கணும், கிறிஸ்டினாக இருந்தாலும் நிரூபிக்கணும், முஸ்லீமாக இருந்தாலும் நிரூபிக்கணும். அதில் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் பல கிரிட்டீரியா வச்சுருக்காங்க. பிறப்பு சான்றிதழ்லேருந்து படிப்பு, நம்ம படித்தது படித்த எல்லாத்துக்கும் ஒரு சில இதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் நம்ம வந்து நிரூபித்தா கூட இவங்க யாரை வந்து தூக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களும் தூக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இதில் வந்து மறைமுகமாக பல சரத்துக்களை வந்து உள்ளே வச்சுருக்காங்க அப்படிங்கிறதான் தெரியுது. இதில் இன்னும் கூடுதலாக சொல்லணும் அப்படின்னா, இது இலங்கை தமிழர் இருக்காங்களா, நம்ம தொப்புள் கொடி உறவுகள், அவங்க வந்து தமிழர்கள் தான், தமிழர்கள் அவங்க இந்துக்கள் தானே வர்றாங்க. அப்போ இந்துக்களை அவங்களே வந்து தடுத்துக்கிறாங்க. அதாவது இதில் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இலங்கையை வந்து தவிர்த்துறாங்க. இலங்கை சீனாவெல்லாம் தவிர்த்துட்டு அந்த ஆறு நாடு இருக்குல்லையா, அந்த ஆறு நாடு தவிர்த்து ஃபஸ்ட்டு மூணு நாடு அப்படின்னா இது திட்டமிட்டே வந்து இஸ்லாமியர் ஒரு பக்கம் ஒதுக்குற மாதிரி இருக்குது. அதே மாதிரி தமிழர்கள் இந்துக்கள் தானே, அப்படி பார்க்கும்போது அவங்க பாசையில் இந்துக்கள் தானே. அப்போ என்னன்னா Seeman சொல்கிற மாதிரி தமிழரை நம்ம இந்துக்கள்னு சொல்லலை, அதை அவனே வந்து சொல்கிறான். அதான் வந்து Seeman சொல்கிறார் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இந்த இடத்துல இன்னும் இதில் பல விஷயங்கள்லாம் வந்து இருக்குங்க. இந்த குடியுரிமை சட்டத்திலே வந்து அமல்படுத்தும் போது பல பிரச்சனைகள் வந்து வரும். அதனால வேணாம். ஏன்னா குடியுரிமை இதை நம்ம வந்து எப்படி நிரூபிக்கிறது சொல்லுங்கள். அது அது இதுக்கு மேலே அதாவது பழைய சட்டமே வந்து கரெக்டாக தான் இருக்குது. ஆனால் அவங்க புதுசாக ஒரு சட்டம் கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லி இதை திட்டமிட்டு இஸ்லாமியர்களுக்கு எதிராக கொண்டு வராங்க அப்படிங்கிறதான் Seeman ஏற்கனவே வந்து பேசியிருப்பார். இந்த சட்டம் வந்து வந்துச்சு அப்படின்னா உள்நாட்டு பிரச்சனையே வரும், உள்நாட்டில் கலவரம் வெடிக்கும் அப்படிங்கிற அளவுக்கு வந்து பேசியிருக்கேன். ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அவ்வளோ பேர் உட்காந்து போராட்டம் பண்ணிட்டாங்க இல்லையா, அதெல்லாம் வந்து சொன்னார். இதில் வந்து இங்கே திமுக அப்படின்னு ஒரு கட்சி இருக்குது. அது எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாடகத்தன்மையிலே வந்து இருக்கும். நம்ம வந்து caa வந்து என்ன ஆதரிப்போம் அப்படின்னு சொல்லி ஓட்டு போடுவாங்க ரெண்டாயிரத்தி பத்தில். அதுக்கப்புறம் திருப்பி வந்து நம்ம எதிர்கட்சியாக இருக்கும்போது நாங்கள் எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
இந்த மாதிரி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரெட்டை நிலைப்பாட்டிலே இருப்பாங்க. அதே மாதிரி அதிமுக அப்படிங்கிற ஒரு அடிமை கட்சி இருக்குது. அந்த அடிமை கட்சி என்ன பண்ணும், நான் வந்து caa ஃபுல்லாக ஆதரித்து ஓட்டை போட்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் மக்களை பூரா தெருவில் போட்டு பிள்ளைங்களை இந்த லேடிஸ் எல்லாம் வந்து இந்த பெண்கள் இருக்காங்களே இஸ்லாமிய பெண்கள் அவங்களெல்லாம் ரோட்டில் உட்காந்து போராட வச்சது தான் இந்த அதிமுக. ஆனால் இப்போ என்ன சொல்கிறார் எடப்பாடி, நாங்கள் வந்து சிட்டி caa வந்து எதிர்ப்போம் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு நாடகம் போடுறாரு, அப்பட்டமாக நாடகம் போட்டுருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பாமக, விடுதலை சிறுத்தைகள் எல்லாருமே வந்து அப்பப்போ அவங்க நிலைப்பாட்டை வந்து மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் நிலைப்பாட்டை மாற்றாத ஒரே தலைவர் யார்? அண்ணன் சீமான். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்தப்பே சரி, இன்ன வரையும் சரி, அவரோட நிலைப்பாடு வந்து மாறவே இல்லை. அவர் பேசினது தான் இங்கே வந்து அரசியல் ஆக்கப்படுது. caa சட்டத்தில் என்னென்ன பிரச்சனை இருக்குது இஸ்லாமியர்களுக்கு, மெயினாக இலங்கை தமிழர்களுக்கு என்னென்ன பிரச்சனை இருக்குது, ஏன் வந்து இந்தியா வந்து இந்த மாதிரி ஒரு சட்டத்தை இந்த பிஜேபிக்காரன் வந்து இந்த நேரத்தில் வந்து கொண்டு வர்றான் அப்படின்னா அவன் தேர்தலுக்காக தான் கொண்டு வரான். அப்போது இதெல்லாம் அவன் கொண்டு வரும்போது அவனை முறியடிக்கணும் அப்படின்னா தமிழ்நாட்டில் ஒரு நல்ல தலைமை இருந்தால் தான் அதை வந்து முறியடிக்க முடியும். நம்ம அதிமுக நம்பியோ திமுக நம்பியோ நம்ம போக முடியாது. சீமான மாதிரி ஒரு தெளிவான ஒரு தலைவர் இருந்தால் தான் இங்கே வந்து நம்மளுக்கு உண்டான அந்த ஒரு பாதுகாப்பும் மக்களுக்கு பாதுகாப்பும் கிடைக்கும். அதை நம்ம போய் மக்கள்கிட்ட வந்து சேர்க்குறோம். இந்த caa சட்டத்தை வச்சு யாருமே இதுக்கு மேலே அரசியல் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதான் என்னுடைய கருத்து. இதை எப்படியாவது நம்ம வந்து தடுத்தானோ அதுக்கு நம்மளுடைய நம்ம வந்து யாரோட கரங்களை வந்து வலுப்படுத்தினா அது வந்து சரியாக இருக்கும் அப்படிங்கிறத மக்கள் வந்து பார்க்கணும் அப்படிங்கிறதா என்னுடைய கருத்து. தமிழர் கட்சியோட சின்ன என்ன, Naamtamilarkatchiயோட சின்னங்கிறது மாற்றத்துக்கான என்ன அப்படின்னு சொல்லி போஸ்டர்ஸ் தமிழ்நாடு முழுக்க பார்த்தீங்கன்னா ஒரு நூதன முறையில் விளம்பரம் பண்ணிட்டு வராங்க அப்படின்னு தான் சொல்லணும்.
இதுக்கு
அந்த இடத்துல சிம்பிள் அப்படி இருக்கு இல்லையா, அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேள்விக்குறி மாதிரி போட்டு Naamtamilarkatchiயோட சின்ன என்ன அப்படின்னு சொல்லி எல்லா பக்கமும் ஒட்டி பரப்பிட்டு இருக்காங்க. அதோட ஒரு வசனம் பாருங்க, அரசியல் பலம், அதிகார பலம், பண பலத்தை வச்சு எங்கள் சின்னத்தை வந்து நீங்கள் முடக்கலாம், ஆனால் ஒருபோதும் மக்களுக்காக நிற்கிறாங்க எண்ணத்தை வந்து நீங்கள் முடக்க முடியாது போன்ற வாசகங்களை போட்டு நாம் தமிழர் கட்சியோட சின்னம் எங்க எங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதுவே ஒரு ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்கு. நாம் தமிழர் கட்சியோட சின்னம் என்ன அப்படின்னு சொல்லி போட்டு அதுவே நாம் தமிழர் கட்சிக்காரங்க ஒரு மிகப்பெரிய ஒரு ட்ரெண்டிங் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நாம் தமிழர் கட்சியோட வளர்ச்சியை வந்து எப்படியாவது தடுக்கணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த பாஜக அரசு திட்டமிட்டே வந்து ஒன்றுத்துக்காக அந்த வீராரெட்டிகிட்ட வந்து சின்னத்தை கொடுத்துருக்காங்க. சின்னத்தை எப்படியாவது மீட் பண்ண சொல்லி சீமான ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ தூரம் போராட்டிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சின்னம் வந்து இந்த வாரம் வெள்ளிக்கிழமை வந்து கோர்ட்டுக்கு வருது. நம்ம ஏற்கனவே சொல்லி இப்போ வெள்ளிக்கிழமை வருது, ட்ரையலுக்கு உச்சநீதிமன்றத்துக்கு வருது, சனிக்கிழமை வந்து என்ன ரிசல்ட் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிடும். அதுக்குள்ளேயே வந்து தம்பிகள் இந்த அளவுக்கு வந்து செயல்படுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு நம்ம வாழ்த்துக்கள். அப்படின்னு இன்னொன்று, இன்னைக்கு காலையில் வந்து பார்த்தீங்கன்னா Sarathkumar வந்து பாஜக போய் சேர்ந்துட்டாரு. அப்படியே வந்து annamalai இவரும் கட்டி பிடிச்சி அவர் பேசுறதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து வாந்தி வருது அப்படின்னு தான் சொல்லணும். இவர் எதுக்காக போய் கூட்டணி வச்சிருக்காரு அப்படின்னா நாட்டு மக்களுக்காகவும் நாட்டுக்காகவும் மோடி வந்து உழைக்கிறாரு. அதாவது பாரத மாதாவோட தவப்புதல் வந்து இந்த மோடி மோடி வந்து இந்தியா வல்லரசு நாடு ஆக்க பார்க்குறாரு, அவருக்கு நான் போய் வந்து சேர போறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இவர் போய் சேர்ந்துக்கிட்டு இவர் பேசலாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினாறுல வந்து இவருக்கு வந்து ஒரு இதே இல்லை, Sarathkumar போன்றவர்கள்லாம் வந்து பிஜேபியில தான் கடைசியாக வந்து போனோம். ஏன்னா பிஜேபி வந்து ஒரு சாதி கட்சி, இந்த மாதிரி ஒன்றுத்துக்காத ஒரு கட்சிகள்லாம் இருக்குல்ல, அந்த Sarathkumar, அதுக்கப்புறம் இந்த ஐஜேகேவா, இந்த பாரிவேந்தர் கட்சி, அதுக்கப்புறம் இந்த இன்னொரு தமிழ் மாநில காங்கிரஸ், இந்த மாதிரி வந்து ஒட்டுண்ணி கட்சிகள் ஒன்றுத்துக்கு உதவாத கட்சிகள் தான் பாஜக போய் வரும். ஆனால் அண்ணன் பேசுகிற டைலாக்லாம் இருக்குல்ல, நாட்டாம நீ தீர்ப்பை மாற்றி சொல்லி அப்படின்னு தான் சொல்லணும். நாட்டு மக்களுக்காகவும் நாட்டுக்காகவும் முதல்ல மோடி வந்து உழைக்கிறாரு, பாரத மாதாவோட தவ புதல்வன் அவர், அவர் வல்லரசு ஆக்காம விட மாட்டார், நான் அதனால போய் சேர்றேன் அப்படின்னு சொல்லி முட்டு கொடுக்குறீங்களே Sarathkumar, உங்களை எல்லாம் என்னத்தை சொல்றது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இது பற்றி உங்க கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.